Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் 170லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா பார்க்க போகிறோம். சூப்பர் டூப்பர் கலெக்ஷன் 170யில் with zip, without zip, then button cotton nighty, frock nighty with Rajarani collection, zip nighty with Rajarani collection, stone work nighty, Sungudi cotton nighty and 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய சில்லு காட்டன் நைட்டி. இந்த வெரைட்டிஸ் எல்லாம் தான் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷன், வாங்க கலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து 170யில் வித் ஜிப் கலெக்ஷன் பார்க்க போகிறோப்பா. ஷார்ட்ஸ் ஜிப்போட வரும், ஓகேங்களா? ரவுண்ட் நெக்கில் வரும், சில்லு காட்டன், 245 GSM. ஒரு பீஸோட ரேட்டு 170. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி, செம்ம ப்ரீமியமாக இருக்கும்ப்பா. காட்டன் வந்து 170 ரூபாயில் வரக்கூடியது. நீங்கள் வந்து செட் டு செட்டாக எடுக்கணும், இத்தனை பீஸ் எடுக்கணும் அப்படி எந்த கம்பல்ஷனும் கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம், ஓகேங்களா? Different different colours, totally 6 colours வந்திருக்கு, ஓகேங்களா? உல்டா பல்டா கூட சேர்த்து. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. இது வந்து ஷார்ட் ஜிப்பில் 170 ருபீஸ், அதாவது 170 ரூபாவில் உள்ள காட்டன் நைட்டி, ஓகேங்களாப்பா? 6 பீசஸ் பார்த்துருக்குறோம். தென் வந்து 170 ரூபாயில் வித்தவுட் ஜிப் பார்க்க போகிறோம். இது மாதிரி பேனல் கட்டில் வரும். சென்டர் ஃபுல்லாமே இந்த மாதிரி பேனலில் வந்துடும், ஓகேங்களாடா? ரெண்டு டபுள் கலரில் இது அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு 170. ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து Rama green with navy blue colour, super குவாலிட்டியாக இருக்கும். அதோட உல்டா பல்ட்டா வந்து சேம் பீஸ், ஓகேங்களா? இது மாதிரி பேனலில் இது மாதிரி கிராஸ் கட் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம்ப்பா. ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் எதுவுமே வராது. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பீஸ் 170, ஓகேங்களா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல purple with dark navy blue colour, ஓகேங்களா? அதாவது ஒரு பிளாக்கிஷ் கலரில் இருக்கும்யா. Double double colours, totally 6 pieces இருக்குது, உல்டா பல்டா கலரோட சேர்த்து. கலர்ஸ் கன்ஃபியூசன் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை ரிப்பீட் பண்ணி பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும் அப்படின்னா கம்யூனிட்டி டேப்பில் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டிசைனுக்கும் ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணியிருப்போம், அதையும் பார்த்துட்டு கூட நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 170 ரூபாயில் ரெண்டு கலெக்ஷன் பார்த்துருக்கோம், வித் ஜிப், வித்தவுட் ஜிப், ஓகேங்களா? இப்போது 190 ரூபாயில் 3/4 ஸ்லீவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களாப்பா? ஸ்லீவ் வந்து 3/4 இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ லென்த் இருக்குன்னு? காலர் என்ன கலரில் பண்ணிக்குமோ சேம் கலரில் ஸ்லீவ்ஸ் பண்ணிப்போம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஸ்லீவோட எட்ஜில் வந்து இது மாதிரி பார்டர் ஒர்க்கில் நம்மளோட நைட்டி கலரில் ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகேங்களாப்பா? சில்லு காட்டனில் வரக்கூடியது, சூப்பர் குவாலிட்டி, 250 GSM வரும், ஓகேங்களா? ஒரு பீஸ் 190. கலர்ஸ் பார்த்துடலாங்களா? பர்பிள் வித் பிளாக்கு, நல்ல டார்க்கான orange with brown colour, brown with orange, black with purple, Rama green with navy blue colour, ஓகேங்களாடா? Floral டிசைனோட வரும். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஒவ்வொரு டிசைனில் ஒரு நைட்டி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? தென் வந்து navy blue with Rama green, மெஜெண்டா பிங்க் வித்து ஒரு மாதிரி பாக்கு கலர் சொல்லுவோம்லடா, ஒரு சட்டிலான பிங்க், ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷனுமே அவ்வளோ யூனிக்கான பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்பா. வித்து பைப்பினோட ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஜிப்பு வந்து 6 இன்ச்சஸ் ஜிப் இருக்குது, ஓகேங்களா? ஃப்ரண்ட்டு ஜிப் வந்து சூப்பர் கலெக்ஷனாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு 190. 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய சில்லு காட்டன் நைட்டி, ஓகேங்களா? வாங்க, நெக்ஸ்ட் வந்து 200 ருபீஸில் உள்ள பட்டன் காட்டன் நைட்டி தான்ப்பா பார்க்க போகிறோம். பட்டன் வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய பட்டன் தான், ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும். செம்ம நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். Can case வச்சு ஸ்டிச் பண்ணதுடா. நெக் எல்லாமே செம்ம நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங் வந்து பட்டன் வந்து சூப்பர்வாக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களாடா? உள்ளோடி கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்க மாட்டாங்க. சஃபில் கலரில் இருக்கும். வாங்க, கலர்ஸ் பார்த்துடலாம். இதோட உல்டா பல்டா கலர் வந்து சாண்டல் வித் ராயல் ப்ளூ. அதாவது ராயல் ப்ளூனா டார்க்கான நேவி ப்ளூவில் வந்து ராயல் ப்ளூவோட டிசைன் வந்திருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா வித்து பட்டன் நைட்டி, ஓகேங்களாடா? டபுள் பைப்பிங் கொடுத்து செம்ம நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ் வந்து பட்டன், சாரி, நைட்டியோட கலரில் தான் உங்களுக்கு ஸ்லீவ் வரும், ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும். டபுள் டபுள் ஸ்டிச்சிங் தான் உங்களுக்கு எல்லாமே. செம்ம யூனிக்கான கலெக்ஷன்ப்பா. டார்க் ப்ரௌன் வித்து ஒரு மாதிரி ஒரு pastel green colour with rose designs, ஓகேங்களாடா? தென் வந்து pastel green with dark brown colour. இது மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிப்போம். போட செம்ம ப்ரீத்தபிள் மெட்டீரியலாக இருக்கும். போட் நெக் மாதிரி கலெக்ஷன் தான், பட் இதில் பட்டனோட கொடுத்துருப்போம். செம்ம யூனிக் பீஸ், ஓகேங்களாடா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி, நீட்டான ஃபினிஷிங் இருக்கும். எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங்கில் இருக்கும். நாட் எல்லாமே super quality, different different patterns use பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? 200இல் ரொம்ப நாள் கழிச்சு இது ஒரு 1 or 2 months கழிச்சு பட்டன் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் டிஃப்ரெண்ட்டான டிசைனில். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம யூனிக்கான கலெக்ஷன். தென் வந்து 200 ருபீஸில் ராஜா ராணி அண்டு ஃப்ராக் நைட்டி கலெக்ஷன் பார்ப்போம், ஓகேங்களாடா? ராஜா ராணியில் வித் 8 இன்ச்சஸ் ஜிப்பு, தாராளமாக ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கிளாத், ஓகேங்களாடா? பியோர் காட்டன், 100% ஒரிஜினல் காட்டனாக 270 GSM வரும், ஓகேங்களாடா? செம்ம யூனிக் பீஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க, கலர்ஸ் பார்த்துடலாம். சில நேரம் வீடியோ போட்டு ரொம்ப நேரம் கழிச்சு வந்தீங்கன்னா கலர் கலெக்ஷன் இல்லை அப்படின்றீங்களா? டெய்லியுமே அப்டேட் இருக்கும், ஓகேங்களாடா? லீவ் அன்னைக்கு மட்டும் மோஸ்ட்லி அப்டேட் இருக்காது. அதாவது கவர்மெண்ட் ஹாலிடே ஆர் சண்டே. ஏன் அப்படின்னா அன்னைக்கு வந்து கொரியர் லீவாக இருக்கும். ஸோ நம்ம அன்னைக்கு டிஸ்பேச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமை 90% வீடியோ இருக்கும். சில டைம் இருக்காது. இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்ததுனால 2 நாள் வீடியோ இல்லை, அந்த மாதிரி, ஓகேங்களா? மற்றபடி டெய்லியுமே நம்மளோட சேனல் அப்டேட் இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் நியூ கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இது வந்து red with dark maroon colour. Then வந்து மைல் ப்ளூ, டார்க்கான mile blue colour with Rama green colour, dark Rama green. அடுத்து வந்து பர்பிள், டார்க்கான purple colour with mehndi green colour, ஓகேங்களாடா? டபுள் டபுள் கலர்ஸ் தான் எல்லாமே. இது வந்து காலர் கிடையாது, அட்டாச்சு கிளாத், ஒரு டிசைனுக்காக அப்படி கொடுத்துருக்குறோம். இது வந்து mehndi green with purple colour.
இது வந்து காலர் கிடையாதுப்பா, இது அட்டாச்சாக இருக்கும். ஒரு டிசைனுக்காக அந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சு பைப்பிங் கொடுத்துருப்போம். இது ராமா green with navy blue colour with 8 inches zip. தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணிக்கலாம். பியூர் காட்டன் 200 ருபீஸ் தான். 700 ரூபா ஒரு பீஸோட ரேட்டு. 270 GSM வரும். விலை வந்து 200 ரூபா, ஓகேங்களாடா? ஒரிஜினல் காட்டன் ராஜாராணி. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட்டு நம்மளோட ரொம்ப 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 ஃபேவரட்டான கலெக்ஷன் ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களா? ஃப்ராக் நைட்டியில் செம்ம நீட்டாக ஃப்ளீட்ஸ் வச்சு கவுன் கட்டுக்காக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்கப்பா. ஒரிஜினல் காட்டன் ராஜாராணி பிரிண்ட்டில் 270 GSM. ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் டூப்பர் கலெக்ஷன், ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடியது, ஓகேங்களா? டார்க் க்ரீன் வித் ஒரு மாதிரி வெந்தய கலர் மாதிரி, லைட் வெந்தய கலர் மாதிரி காம்பினேஷன், ஓகேங்களாடா? தென் வந்து இதோட உல்டா பல்டா பீஸு கீழே க்ரீன் எல்லோ கலரு, மேலே வந்து கரும்பச்சை கலர் வரக்கூடியது. தென் வந்து purple, dark purple with maroon colour, ஓகேங்களாடா? நல்ல கருங்காப்பி கலர் சொல்லுவோம்லடா, அது மாதிரி அடர் காப்பி கலர், ஓகேங்களா? வித் பர்பிள், ஓகேங்களா? தென் வந்து ஃபர்ஸ்ட்டு பார்த்த வயலட் கலர் வித் ஸ்கை ப்ளூவோட உல்டா பல்டா, ஓகேங்களா? பேனல் வந்து ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கும். ஸ்லீவ் அண்ட் பாடி வந்து வயலட் கலரில் இருக்கும். தென் வந்து காப்பி கலர் வித்து பர்பிளோட உல்டா பல்டா கலர். எல்லாமே செம யூனிக் பீஸு. 6 செட்டு அவைலபிள் வந்திருக்கு ஃப்ராக் நைட்டியில். இதனால் வர சில்லு காட்டனில் ஃப்ராக் நைட்டி கொடுத்தோம். இந்த தடவை ராஜா ராணிலே கொண்டு வந்திருக்கிறோம். பியோர் காட்டன் 270 GSM. ஒரு பீஸோட ரேட்டு வந்து 200 ரூபா, ஓகேங்களாயா? தென் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து சுங்குடி காட்டன், ஓகேங்களாடா? சுங்குடி காட்டன் நைட்டி செம்ம ரீச் இருந்த கலெக்ஷன் நம்மளோட சேனலில். ஒரிஜினல் காட்டன் நம்ம சுங்குடி சாரீலாம் வியர் பண்ணுவோம்லடா, அதோட நைட்டி ஃபேப்ரிக்கில் ஸ்டிச் பண்ணது தான் இது. செம்ம யூனிக் பீஸு. இந்த தடவை வந்து ரொம்பவே யூனிக்கான டிசைன், அதாவது சஃபில் ஆகாமல் நீட்டான ஒரு மல்டி பிரிண்ட் மட்டும் வரக்கூடிய, மல்டினா இது பிரிண்ட் கிடையாது, கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன், ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு ஒரிஜினல் காட்டன் 210 வித் 8 inches zip. தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணலாம். பைப்பினோட கொடுத்துருக்குறோம், ஓகேங்களாயா? செம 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 யூனிக் பீஸு. கலர்ஸ் பார்த்துடலாம். டோட்டலாக 6 ஷேட்ஸ் அவைலபிள் வந்திருக்கு. இது டார்க் வைலட், ஓகேங்களாடா? நல்ல ஒரு கத்திரிப்பூ கலர், அடர் கத்திரிப்பூ கலரு வித்து பர்பிளில் வந்திருக்கும் டிசைன். இதுலேயுமே இதை மாதிரி புட்டாஸ் டிசைன் வந்து பாடி ஃபுல்லாகவே வந்திருக்கும் ஒரு யூனிக்கான கலரில், ஓகேங்களாடா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. தென் வந்து டார்க் ப்ரௌன் வித் ஒரு ஆரஞ்ச் ஷேடில் உள்ள டபுள் கலர். இதில் வந்து இது மாதிரி மல்டி கலர் பிரிண்டிங் வந்திருக்கும், ஓகேங்களாப்பா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இண்டிவிஜுவல் இமேஜஸ் வந்து கம்யூனிட்டி டேப்பில் இருக்கியா. தென் வந்து நல்ல ஒரு கரும்பச்சை கலர்யா, கரும்பச்சை கலரில் நல்ல ஒரு ரோஜா பூ பிங்க் கலரில் காம்பினேஷன் வந்திருக்கும். மல்டி கலரில் டிசைன் வந்திருக்கும், ஓகேங்களா? ஒரு பீஸ் வந்து 210 ஒரிஜினல் சுங்குடி காட்டன், ஓகேங்களா? தென் வந்து டார்க் நேவி ப்ளூ கலர், செம்ம சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் போடுறதுக்கு அவ்வளோ ஒரிஜினல் காட்டன்டா, ஓகேங்களா? நம்மளோட சுங்குடி காட்டனில் ஸ்டிச் பண்ணது தான், சூப்பர்வாக இருக்கும். தென் வந்து டார்க்கான மெரூன் கலர், ஓகேங்களாடா? நல்லா அடர் மெரூன் கலர், குங்கும கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு மெரூன் பார்த்துக்கோங்க. டார்க் மெரூன். அதில் வந்து ஒரு ஆனியன் பிங்க் கலரில் ஷேட் மாதிரி வந்திருக்கும், டபுள் கலருக்கு, ஓகேங்களா? மல்டி பிரிண்டிங் அவைலபிள். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே மல்டி பிரிண்டிங் வந்திருக்கும். செம்ம யூனிக் பீஸு. ஒரு பீஸ் 210. தென் நம்ம பார்க்க போகிறது 230யில் வரக்கூடிய ஸ்டோன் நைட்டி. ஒரு பீஸ் 230, 270 GSM. செம்ம சாஃப்ட்டு, பியோர் காட்டன். போட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்ப்பா. செம்ம திக்கான கிளாத்தாக இருக்கும், ஓகேங்களா? பிரிண்ட் எல்லாமே கம்ப்யூட்டர் பிரிண்டிங் தான். ஸோ கண்டிப்பாக ஸ்டோன் ஒர்க் உதிராது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வித்தவுட் ஜிப், வித் ஜிப் கலெக்ஷனும் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க்குடா. இது வந்து நார்மலாக லைட்டிங்லேயே இவ்வளோ இதாக இருக்குது. சன்லைட்டுக்கெலாம் இன்னுமே தக தக தகன்னு இருக்கும்ப்பா, ஓகேங்களா? ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க்கு உங்களுக்கு பார்க்கையில தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா அப்படியே குர்த்தி மாதிரி தான் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? நல்ல மல்டி கலர் மல்டி டிசைன்ஸ் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? Full and full floral design, கரும்பச்சை கலர் மாதிரி, ஒரு மாதிரி மரகத பச்சை கலர், ஓகேங்களா? இதில் ஷார்ட் ஜிப்போட வரக்கூடிய கிரே கலர், ஓகேங்களா? நல்ல டார்க்கான சிமெண்ட் கலர், ஓகேங்களாப்பா? அது ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். சூப்பர் குவாலிட்டி. ஸ்டோன் வந்து உதிராது உங்களுக்கு வந்து. மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, நல்லாவே திக்காக இருக்கும் ஸ்டோன் வந்து. தென் வந்து இது நாள் வரை நம்ம கொடுக்காத கலர் வந்து பேபி பிங்க் கலர், ஓகேங்களா? செம்ம யூனிக் பீஸு. நல்ல டீப் நெக்காகவே இருக்கும். டபுள் ஸ்டிச் பண்ணி நெக் வச்சுருப்போம்ப்பா. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போடுறதுக்கு எந்த ஒரு இன்கன்வீனியன்ட்டும் இருக்காது, ஓகேங்களாடா? உருட்டி தான் தச்சிருப்போம். ஸ்டோன் வந்து எந்த விதத்துலையும் உங்களோட ஸ்கின்னை டேமேஜ் பண்ணாது, ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும். ஷார்ட் சிப்போட வரக்கூடிய கலெக்ஷன், ஓகேங்களாடா? நல்லா தக தக தகன்னு மின்னும் பார்த்துக்கோங்க. கலர் ஸ்டோன் ஒர்க் வந்து இது வந்து ஒயிட் ஸ்டோனில் கொண்டு வந்திருக்கோம் இந்த தடவை. தென் வந்து வித்தவுட் ஜிப்பில் வந்து நல்ல டார்க்கான மைல் ப்ளூ கலர், ஓகேங்களாடா? ஸ்டோன் ஒர்க் பாருங்கள், நல்லாவே சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும்டா. நீங்கள் என்ன இது பண்ணாலும் உங்களுக்கு ஸ்டோன் வந்து டேமேஜ் ஆகாது, ஓகேங்களா? சாரீஸ்லலாம் இப்போ ஒர்க் சாரீஸ் 2000 அப்படி எடுக்கும்போது கம்ப்யூட்டர் ஸ்டோன் ஒர்க்னு வருது இல்லடா, அந்த மாதிரி ஸ்டோன்ஸை தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களாடா? பேனலுக்கு மட்டும் கொடுக்குறதுனால இது ஒரு பீஸோட ரேட்டு 230, 270 GSM காட்டனில் பண்ணியிருக்கிறோம், ஓகேங்களா? இது வந்து copper colour stone, white colour ஸ்டோனில் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது ஒயிட் ஸ்டோனு. இது ஒன்று மட்டும் நம்மளோட டார்க்கு நவால் பழ கலரில் காப்பர் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுவுமே அந்த கலருக்கு செம்ம கான்ட்ராஸ்டடாக இருக்குடா. இங்கே பாருங்க, அந்த கலரோட அந்த நைட்டி கலருக்கு பார்க்கையில இந்த காப்பர் ஸ்டோன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. தென் வந்து ராமா க்ரீன், ஓகேங்களா? அதில் வந்து ஒயிட் ஸ்டோன் ஒர்க்கு குர்த்தியாட்டம் இருக்கும். நேரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை குர்த்தின்னு தான்டா நினைப்பீங்க, நைட்டி மாதிரியே இருக்காது. ஏன்னா அந்த கிளாத்தும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ஸ்டோன் ஒர்க்குமே அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஒரு நைட்டுக்கு இவ்வளோ ஒர்க் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் ஒர்க்கு. இது வந்து க்ரீன் கலர். தென் வந்து டார்க் ப்ரௌன் கலர், ஓகேங்களாடா? சூப்பர் குவாலிட்டி, செம்ம ப்ரீமியமாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு வந்து 230. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி, ஓகேங்களாடா?
ட்ரிபிள் ட்ரிபிள் கலர்ஸ் எல்லாமே யூனிக்கான பீஸு. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷனுமே ஷோன் பண்ணியிருக்கோம். 170லேருந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லா ப்ரைஸ் ரேஞ்சுமே தெளிவாக சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் கொடுங்க. Thank you so much all.